உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, ஒரு 3 தினங்களுக்கு முன்பு அண்ணன் கரிகால மள்ளர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் யூடியூப் சேனல், அவரோட யூடியூப் சேனலில் வந்து அவரை பல்வேறு விமர்சனங்கள், அதாவது பேரை சொல்லாமல் சொல்லியிருக்கார். பேரை சொன்னாலும் சொல்லாலும் அவர் தானே எல்லா மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு முக்குலத்தோர் சமூகமாக இருக்கட்டும், இல்லை தேவேந்திர வேளா சமூகமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் இளவேலங்கால் கல்வெட்டை பற்றி ஒரு காணொலி வந்து பாண்டியர் நாடுன்ற யூடியூப் சேனல் வந்து போட்டிருந்தார். அது அந்த இடத்துல போய் கலாய்வு பண்ணி அவரோட கருத்தும் வரலாற்று அறிஞர்களோட கருத்தையும் அவர் பதிவின்றிருந்தார். சரியா? அதற்கு அவரோட சேனலில் ஒருத்தர் பதிவு, ஏன்னா அவர் பாணியில தான் சொல்லணும், ஏன்னா அவர் பேரை சொல்லாமல் சொல்லியிருக்கார் இல்லையா, அவர் பாணியிலே நம்ம சொல்லுவோம். அவர் வந்து பதிவு பண்ணியிருந்தார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் கரிகால மல்லருக்கு வந்து அட்ரஸ் கிடையாதான், நாடோடிய திருறாதாளாம், அதே மாதிரி உண்மையான பெயர் கிடையாதான், இதை வச்சு பிழப்பு நடத்திட்டு திர்றாராம் அப்படின்ட்டு வேலை வெட்டி இல்லாமல் பிழப்பு நடத்திட்டு திர்றாரு, இவருக்கு சொந்த வேலை எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். பாவம் அந்த நபருக்கு வந்து கரிகால மல்லரோட பின்புலம் என்ன, அவர் என்ன வேலை செய்யறாருன்னு அவருக்கு தெரியாம இருக்கும். அவர் தெரியாதவருக்கு நம்ம சில தகவல் கொடுப்போம், சரிங்களா? ஏன்னா தேவையில்லாம இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மறவர்களுக்கும் மல்லர்களுக்கும் இந்த சண்டை உண்டாக்குற வேலையை வேணாம். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு சமூகத்துமே இளைஞர்கள் வந்து தெளிவா இருக்காங்க. அப்படி பழைய மாதிரி வந்து உணர்வு இல்லாம புரிஞ்சுக்காத இளைஞர்களா இருந்திருந்தா தென் மாவட்டத்தில் நடந்த படுகொலைக்கு அடுத்தடுத்து ரிவெஞ்சு மாத்தி மாத்தி ரெண்டு சமூகம் வெட்டிட்டு இருந்திருக்கும். ஆனா தெளிவா இருக்காங்க. எங்க என்ன பிரச்சனை நடக்குது, யார் எப்படி ஏவி விடுறா, யார் வந்து சாதின்ற போர்வைக்குள்ள தன்னை அடையாளம் காமிச்சுக்கிட்டு மற்றவங்களை பலிகடா ஆக்குறான்றத மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, தெளிவா இருக்காங்க. ஒரு சில கூலிப்படை சேர்ந்த நபர்கள் மட்டும்தான் சில வேலையை செய்யறாங்கிறது மக்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? அதனால வந்து அந்த நபருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, சும்மா அந்த வந்து யூடியூப்ல வந்து பேசுறலாம் விட்டுறணும். அவர் வந்து ஒரு தெளிவா ஒன்று சொன்னாரு, நீங்கள் நாங்களும் அண்ணன் தம்பிங்க, வாங்க உட்காருங்க பேசுவோம். வேணும்னா அண்ணன் திருமாறன்ஜி அவர்களோட வீடை வந்து பொது இடமா வச்சுக்கோமா, அவர் எங்களுக்கும் நடுநிலை ஆனாலும் உங்களுக்கும் நடுநிலை, ஏன்னா உங்க வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் வந்திருக்காரு, அதனால வந்து அவர் நடுநிலை, அவர் வீட்டில் வச்சு விவாதம் பண்ணுவோமா, தயாரா இருக்கீங்களா? அதைத்தான் அவர் கேட்கிறாரு. வாங்க அண்ணன் தம்பி தான், உங்கள்கிட்ட இருக்க தரவுகளை கொண்டு வாங்க, என்கிட்ட இருக்க தரவுகளை கொண்டு வரேன், உட்காந்து பேசுவோங்கிறாரு. பேசுறதுக்கு அதுக்கு தகுந்த பதில் கொடுக்கறத விட்டுப்புட்டு, அதாவது மிரட்டும் தோணில ஒரு சில விஷயங்கள்லாம் பாவம் தம்பி கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து அந்த விஷயத்தை வந்து கட் பண்ணி எடுத்துட்டாப்புல. ஆண்டவனா பார்த்து தண்டனை கொடுப்பாரு. ஆண்டவனா பார்த்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா அவர் வந்து உண்மையிலேயே வந்து தேவையில்ல பிரச்சனை இழுத்திருந்தா அவருக்கு என்னைக்கோ தண்டனை ஆயிருந்திருக்கும், சரிங்களா? அதனால இதெல்லாம் வேணாம். சரி, உங்களோட கேள்விகளுக்கு நான் பதில் கொடுக்குறேன். இது கரிகால மல்லர் பதில் கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் வந்து நான் பார்த்துருக்கேன், அவர் ஊர் தெரியும், அவர் என்ன வேலை செய்கிறாரு, அவர் என்ன தொழில் செய்கிறாரு, எந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இந்த வேலையை செய்கிறாரு அப்படின்றது எங்களுக்கு தெரியும், சரியா? அப்படி உங்களுக்கு நான் சொல்றதெல்லாம் பொய் நினைச்சீங்கன்னா அந்த பகுதியிலேயே இதே உங்கள் சமூகத்தை சார்ந்த நபரோட்ட ரொம்ப க்ளோஸா அண்ணன் தம்பியா சகோதரத்துவமா பழகக்கூடிய நபர் தான் அவர், சரியா?
அவரை பற்றி விசாரிச்சுக்கோங்க. நான் சொல்றதெல்லாம் உண்மையாக போய் நீங்கள் கலாய் பண்ணிக்கோங்க. சும்மா வந்துக்கிட்டு யூடியூப்ல வந்துக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசிக்கிட்டு அவர் மீது வந்து விமர்சனம் பண்றோம், பதில் சொல்ல முடிறதுக்கு வழி இல்லாமல் இப்படி வந்து கொந்தளிக்க கூடாது. நாங்கள் கொந்தளிக்கலை. அதான் இன்னைக்கு நாங்கள் வந்து பாண்டியன்னு சொல்றோம்னா இது நாங்களா சொல்லலை, சில பல சமூகத்தை சேர்ந்த பல வரலாற்று அறிஞர் சொன்னதை வச்சு இந்த ஆய்வுகளை அவங்க உட்படுத்தி, ஏன்னா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே அவங்கள சிறந்த ஒரு ஆய்வாளர் தேர்ந்தெடுத்தவங்க தான் இதை பற்றி சொல்லியிருக்காங்களே தவிர்த்து வந்து நாங்களா ஒரு படிக்காதவங்களாம் இந்த வரலாறு நாங்கள் பேசலாம் ராஜா, சரியா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சரி, இதை அப்புறம் விரிவாக பேசுவோம். அதற்கு முன்னாடி எனக்கு கரிகாலனை பற்றி பார்த்துருவோம், சரிங்களா? கரிகால மல்லருக்கு வந்து அட்ரஸ் இல்லையா? ஒன்றும் இல்லை. அவர் ஊர் வந்து வத்திராயிருப்பு, அதாவது கிருஷ்ணன் கோயில் இருக்கு இல்லையா, கிருஷ்ணன் கோயிலிருந்து வத்திராயிருப்புன்னு கேட்டால் பஸ் அடிக்கடி இருக்கும். அங்கே போயிட்டு தமிழர் மீட்பு களத்தோட தலைவர் இந்த கரிகால மல்லர் இருக்கார் இல்லையா, அவர் வீடு எதுன்னு கேளுங்க. ஆட்டோமேட்டிக்கா யாரா இருந்தாலும் அங்கே போய் இவர் வீடு இதுதான் அப்படின்னு சொல்லி. அப்படி உங்களுக்கு வந்து அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிற சங்கடம் நீங்களே காவல்துறையிட்டே கேளுங்க, அவங்களே சொல்லிடுவாங்க, சரிங்களா? அதனால அட்ரஸ் இல்லாத ஆளுன்னு கதையெல்லாம் விட வேணாம், சரியா? சும்மா ஏதாவது போற போக்கில் பேசிட்டு போக வேணாம், சரியா? அவருக்கு அட்ரஸ் இருக்கு. அப்புறம் வேலை வெட்டி இல்லாத ஆளு அப்படின்னு சொன்னீங்களே, அண்ணன் இங்க கலெக்டர் வேலையா பாக்குறீங்க, இல்ல வேற எதுவும் முக்கியமான வேலை எதுவும் பெரிய பிசினஸ் மேனானே? நீங்க முதல்ல என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்க? இதெல்லாம் பத்தி நான் பேசக்கூடாது, எனக்கே சங்கடமா இருக்கு. இருந்தாலும் பார்க்கும்போது சில வருத்தங்கள் ஏற்படுது. முதல்ல நீங்க எப்படி இருந்தீங்க, அந்த ஊருக்குள்ள நீங்க என்ன தொழில் செஞ்சீங்க, இன்னைக்கு எப்படி ஒரு இயக்கத்தை உருவாக்குனீங்க, ஒரு சின்ன இயக்கம் எப்படி கொண்டு வந்தீங்க, அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எப்படி ரிவெஞ்ச் ஆகி இப்படி கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியும். இதை பத்தி நாங்க என்னைக்காவது பல கருத்துக்கள் பேசும்போது இதை பத்தி நாங்க பேசியிருக்கோமா? நாங்க எல்லாத்தையும் நீங்க என்னென்ன பண்ணியிருக்கீங்க நாங்க என்னால பேச முடியும், வேணாம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு அரணை தெரியல, சரிங்களா? எங்களுக்கு வந்து அது தெரியல. நீங்க ஒரு காலத்துல எந்த தொழில் வேணாலும் செஞ்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து ஓரளவு ஒரு அந்த மக்கள் வந்து போற்றுக்கூடக்கூடிய ஒரு லீடரா வந்து ஏத்துக்கிட்டாங்க. போறீங்க, அப்படியே போங்க, சரிங்களா? அவர் என்ன தொழில் செய்யறாரு, அவர் வேலை வெட்டி இல்லாத, அவர் வேலை வெட்டி இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா? அவருக்குன்னு நிலம் இருக்குது, அவருக்குன்னு வயக்காடு கிடக்குது, சரியா? அவரு ஆட்டு பண்ண கோழி பண்ண இந்த மாதிரி வச்சு அந்த தொழிலை பார்த்துட்டு இருக்காரு.
ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அண்ணன் அட்வொகேட் முடிச்சிட்டாரு, இன்னும் என்ரோல்மெண்ட் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. அதுவாவது உனக்கு தெரியுமா?
எதுவுமே தெரியாம பேசக்கூடாது. ஏன்னா நான் போயிருக்கேன், அவர் தோப்புல இருந்திருக்கோம், சரிங்களா? அவர் என்னென்ன வளர்க்குறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இதை நான் விலாவரியா உங்களுக்கு சொல்ல அவசியம் கிடையாது, சரியா? அவர் ஒரு விவசாய கூடி, அவர் ஏதோ கொய்யா தோப்பு இந்த மாதிரி வச்சு அவர் ஏதோ ஒரு சில தொழில்கள் பண்ணிட்டு தர்றாப்புல, சரியா? அப்புறம் வரலாறு பேரை சொல்லிக்கிட்டு வசூல் பண்ணி தர, யார் வசூல் பண்ணாம இருக்கீங்க? நீங்க ரொம்ப எல்லாருமே யாருமே வசூல் பண்ணாம சொந்த காசை போட்டு நீங்க சமூகத்துக்கு வேலை செய்றீங்க, அப்படி தானே? அண்ணே, என்றைக்குமே நான் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் மறுபடியும் மறுபடியும் உங்கள்கிட்ட நாங்கள் பகமைக்கு வரணும்னு நாங்கள் ஆசைப்படல. தன்னை வளர்த்துக்கிறக்காண்டி யாரை வேணாலும் தூண்டிவிடக்கூடாது, சரியா? அதான் நாங்கள் சொல்ல வரோம், சரியா? நாங்கள் தூண்டிவிடணும்னு நாங்கள் நினைக்கல. அந்த பாண்டியர் பிரச்சனை பெருசாக முத்திட்டு போய்கிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு திருமாறன் என்ன சொன்னாங்க, தம்பி எவன் வேணாலும் பாண்டியர் வந்துருப்பாங்க, பேசாமல் விடுங்கடா, ஏன்டா தேவையில்லாம இதை போட்டு அவனும் இப்படி பேசிட்டு இருக்கேன், நீனும் பேசிட்டு இருக்கீங்க, பிரச்சனை உருவாக்குறீன்னு. அதுக்கப்புறம் இதை பற்றி நான் பெருசாகவே எடுக்கல. ஆனால் அதுக்கப்புறம் இதே உங்கள் சேனலில் வேற எந்த வீடியோ போட்டாலும் போலன்னு, பள்ளர்களுக்கு வந்து உழவு சூடு இருந்துச்சு, வெங்காய சூடு இருந்துச்சு, இந்த சூடு இருந்துச்சு. எந்தெந்த காலகட்டங்களில் நீங்கள் அடிமையில இருந்தன்ற வரலாறு இதில் நாங்கள் எடுத்து போடக்கூடாதுன்னு இருக்குதா? இது ஒரு அறம் இல்லை நாங்கள் நினைக்கிறோம். ஒரு காலத்தில் எல்லாருமே இழிவுபட்டிருக்கிறோம், பலரால வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க ஒரு ஸ்டாண்டர்டில் இருக்கீங்க, அந்த ஸ்டாண்டர்டில் போங்கன்னு நாங்கள் சொல்றோம். நீ ஏன் எங்களே சுரண்டி விடுறீங்க? மேற்கொண்டு இந்த தென் மாவட்டத்தில் இந்த ரெண்டு வேலையில அடிச்சுட்டு முட்டிட்டு சாகணும். நான் என்ன சொல்றேன்னா, கரிகாலமள்ளர் வந்து இளவேலங்கால் கல்வெட்டை போய் ஆய்வு பண்ணிட்டு அதை எடுத்து போட்டாருன்னா இது அதில் அவர் பொண்ணது வந்து தவறுங்க. இது எங்க உண்மையான ஆதாரத்தை எடுத்து போடுங்க. அவர் கேட்ட கேள்விக்கு ஆதாரத்தை எடுத்து போட்டு போங்க. நீங்க நேரில் விவாதிக்கிறதுக்கு 10,000 கையெழுத்து வாங்கு, மேடை நீங்க அமைங்கன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு ஓடிட்டீங்க, சரியா? இதெல்லாம் விட்டுதல் வேணா நீங்க முதல் தளத்திலே போடுங்க. அவர் இந்த கொஸ்டின் சொல்லியிருக்காருல்ல, இந்தந்த வரலாற்று அறிஞர்களோட தரவுல போட்டிருக்காருல்ல, அதை நீங்க எடுத்து போடுங்க தலைவா. அதை விட்டுட்டு ஏன் அதை விட்டு எவடாவது ஒரு ஆள் போனை விட்டு போட்டு தமிழ் மாறன் பேச சொல்லிக்கிட்டு நீங்க என்ன ஓடுறீங்கிறது, அப்புறம் இவர் சாம்ராஜ் பாண்டியன்ட்ட சமர் டிவிக்கார்கிட்ட போனை போட்டு இது பண்றது, எங்கள்கிட்ட வாரது. உங்கள்ட்ட தரவுகள் இருந்தா ஒன்று எடுத்து எடுத்து போடுங்க. நாங்கள் தான் பாண்டியர் அப்படின்றக்கான தரவுகள் வந்து எடுத்து எடுத்து நீங்கள் சேனலில் போடுங்க, உங்கள் மக்கள்கிட்ட தெரியப்படுத்துங்க. அது தவறுகள் கிடையாது, சரியா? வரலாறு திருடுறான் திருடுறான் திருடுறான்னு தெரிஞ்சுன்னா இவன் நீ திருடிட்டான்னு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடு, இல்லை கோர்ட்டில் ஸ்டே போடு, கோர்ட்டில் ஆர்டரை போடு, இல்லை கோர்ட்டில் வழக்க போடு. அதை விட்டு ஏன் முகநூலில் கதறிட்டு இருக்கீங்க? அப்போ இது யாருக்காண்டி நீங்கள் இந்த வேலையை செய்றீங்க? நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதே பேசுறீங்களே தவிர்த்து வந்து வேற என்ன? அதிலும் அது எப்படி சொல்றேனே, அதை சிரிக்கிறதா அழுகிறதா, அந்த முன்னோர்கள் சாபம் அது விடாது, அது வந்து கண்டிப்பா தண்டனை கொடுக்கும் அப்படிங்கிறீங்க. தண்டனை அவங்க கொடுக்குறாங்க என்ன, ஒரு சில பேர் வந்து மனம் இல்லாம, அதாவது ஈகோ, சரியா? ஆஹா நம்மளை பண்ணிட்டான், அவனை ஏதாவது பண்ணணும்டா, நம்ம பண்ணக்கூடாது, நம்ம பண்ணா உள்ள போயிடுவோம். அதனால வந்து என்ன பண்ணணும், எவன் வந்து இதுக்கான சரியான ஆளா இருப்பான், அவனை வச்சு இதை சோழியை முடிக்கணும்டா. என்ன கேஸு தானே, ஏய் நம்ம சமூகத்தில் கேஸ் என்ன புதுசாப்பா, நமக்கு ஜெயிலுக்காண்டி பல இதுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா எவனாவது ஒருத்தனை உணர்வை தூண்டுறது, அவனு சாதி தாண்டா நம்ம சொல்லிட்டாரா செய்யணும்டா அப்படின்னு ஒரு சில பேர் போறது. அவன் குடும்பம் கடைசியில் வந்து பார்த்தோன்னா அவன் குடும்பம் வந்து ஜெயிலில் பெயில் எடுக்கிறதுக்கு அவன் மாதம் மாதம் போய் பெயிலில் கையெழுத்தை போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறது. நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், சரியா? இங்கே யாரையும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க வேணாம். நீங்கள் வீடியோ போடுங்க, நாங்கள் வேணாம்லாம் சொல்ல வரல. ஒருத்தர் கேள்வி, அப்போ நீங்கள் கேட்டீங்க 20 கேள்வி, 20 கேள்விக்கு நாங்கள் என்ன இப்படியா வந்து பதில் சொல்லிட்டு இருந்தோம்?
நாங்கள் என்ன இப்படியா வந்துக்கிட்டு இது சும்மா விடாது, இது வந்து நான் பாண்டியர்களை பற்றி இது பேசிட்டாரு அப்ப நாங்கள் அப்படியா சொன்னோம்? நீங்கள் கேட்ட கேள்விக்கு எங்கள்கிட்ட இருந்த தரவுகளுக்கு நாங்கள் போட்டோம். நீங்கள் என்ன தரவுகளை கொடுத்தாலும் முடியாது. மொத உழவன் உலர்த்தி பல்ல இல்லைன்னு நீங்கள் உடச்சி காமிச்சிருங்க, அதுக்கப்புறம் வந்து மற்றதை பேசிக்குவோம். சரியா? அதைத்தான் நாங்கள் சொல்ல வரோம். நாங்கள் நான்லாம் பெரிய வரலாற்று அறிஞர்லாம் பெருசாக கிடையாதுப்பா. சரியா? எங்களுக்கு சில வரலாற்று அறிஞர் பெருமக்கள் சொன்ன தரவுகளின் அடிப்படையில், சில ஆய்வுகள் நாங்கள் பார்த்ததன் அடிப்படையில் சில விஷயங்கள் நான் பேசுகிறேன். நான் பெரிய வரலாற்று அறிஞர்லாம் சொல்ல முடியாது. என்கிட்டையும் தெரிஞ்ச விஷயம் நிறையா இருக்கும், தெரிஞ்ச விஷயம் கம்மியாக இருக்கலாம், தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கலாம். சரியா? அந்த மாதிரி நிறையா இருக்கும். அதை விட்டு கரிகாலண்ணன் கேள்வி கேட்டானே அதை விட்டு பதிச்சோரை விட்டு விட்டு முன்னோர் சாபம் விடாது, அந்த கல்வெட்டுல இருந்து கையை வச்சுட்டு போயிருக்கான்னா எவ்வளோ தெனாவிட்டு இருக்கா அப்படி இந்த மாதிரி பேசினா அப்போ இதை பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்கு எப்படி எண்ணங்கள் தோணும்? அப்போ இங்கே வந்து நம்மளை வந்து மட்டம் தட்டிட்டு போயிட்டாரா அவரு, அப்போ இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்போ தூண்டுற விதமாக தானே இருக்குது. வந்து நான் என்ன சொல்றேன்னா, வந்தாரு கல்வெட்டு, அதாவது இந்த மாதிரி கல்வெட்டு எல்லாம் பராமரிக்கணும், கண்டவங்க வர்றதுக்கு அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் சொல்றீங்க, ரைட்டு, வாஸ்து வந்தா இல்லைன்னு சொல்ல. இப்போ இங்கே பாதுகாப்பு இல்லாமல் அனாமத்தாவா கிடக்குது? தொல்லியல் துறையால் இருக்கக்கூடிய கண்டிப்பாக அங்கே வந்து ஒரு அனுமதி வாங்காமலாம் வந்து போயிருக்க வாய்ப்பு கிடையாது. யாரையுமே டக்குன்னு அப்படி விடவும் மாட்டாங்க. ஒரு ஆய்வுக்காண்டி போயிருந்திருப்பாங்க, அவங்க போயிட்டு வந்துரு. அப்ப அவர் சொன்னது பொய்யா, இதுதான் உண்மை அப்படின்றத வந்து பதிவு. அதை விட்டுவிட்டு சும்மா வந்துக்கிட்டு வீடியோல வந்துக்கிட்டு தொட்டிட்டு போயிட்டா முன்னோர் சாபம் விடாது, முன்னோர்கள் சாபம் வந்து சும்மா விட்டுட்டு போனாலும் கடவுள் சும்மா விட மாட்டேன், நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மறைமுக பேச்சுகள் வேண்டாம். நீங்க யாருன்றது எங்களுக்கு தெரியும், நீங்க வந்து என்னென்ன பண்ணுவீங்கன்றது எங்களுக்கு தெரியும். சரிங்களா? எல்லா வேலையும் தெரிஞ்சுதான் எல்லா வேலையும் எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்க. சரியா? இன்னைக்கு தொடர்ந்து தென் மாவட்டங்கள் நடக்கக்கூடிய சிக்கல்களுக்கு எதுக்கு நீங்க குரல் கொடுப்பீங்க, எதுக்கு அமைதியா இருப்பீங்க? சரிங்களா? சொந்த சாதிக்காரன் கொலையே பண்ணிட்டாலும் எவ்வளவு சப்போர்ட் பண்ணி அவங்கள போய் வெளியில எடுக்கிறதுக்கு முன் வருவீங்க அப்படின்ற எல்லாம் வந்து A to Z உங்க சமூகத்திலேயே நிறைய வந்து உங்களை புரிஞ்சவங்க, உங்களை தெரிஞ்சவங்க எல்லாரும் சொல்லாடல் நாங்கள் கேட்டிருக்கிறோம். சரியா? அதனால வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா பிரதர், அவர் கேள்வி கேட்டான கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இல்லை அப்படின்னு வைங்களேன் கடந்து போயிருங்க. அதை விட்டுட்டு முகநூலில் வந்துட்டு அது இது அதெல்லாம் வேணாம். அவர் கேட்டதுக்கான பதில் என்னைக்கு திருமாறனை வீட்டுக்கு வரலாம், அந்த இடத்த வச்சுக்குவோம். அவர் அது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பு இருக்கு, நீங்களும் தைரியமாக வரலாம், நாங்களும் தைரியமாக வரலாம். சரியா? ஏன்னா வேற ஏதாவது ஒரு இடம்னாத்த ஏதாவது தேவையில்லாம முரண்பாடு வந்துருமோ, காவல்துறையே வந்து சொல்லுவாங்க, அப்பா ஏற்கனவே ரெண்டு பேரும் அடிச்சுட்டு உருண்டுகிட்டு இருக்கிறீங்க, தேவையில்லாம இது ஒரு பெரிய பிரச்சனை வரும்பா, அதனால நீங்கள் இந்த நீங்கள் சந்திக்கிற வேலை இதெல்லாம் வேணான்னு காவல்துறையால் இருக்கும். அன்னை வீட்டில் வச்சுக்குவோம். உங்கள்கிட்ட இருக்க தரவுகளை கொண்டு வாங்க, அவர் தரவுகள் வச்சிருக்கோங்கிறாரு, அவரையும் கொண்டு வருவோம். உங்கள் மீடியாவும் கூட்டு வாங்க, எங்கள் மீடியாவும் நாங்களும் வாரோம், பேசுவோம். சகோதரத்துவமா நண்பன், சகோதரத்துவம் வேணாம் கேட்டால் சொல்லிங்க, மல்லனுக்கு மறவனுக்கு என்னடா இருக்கு அப்படின்னு கூட கேட்பீங்க, அதெல்லாம் கூட வேணாம். நண்பனா உட்காந்து ஆய்வு பண்ணுவோம், ஆதாரத்தை போடுவோம். உங்கள்கிட்ட தரவு இருந்துச்சுன்னா நீங்கள் தான், நாங்கள் அவர் தான் சொல்லிட்டாரு, நான் ஆமாம் நீங்கள் தான் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு அவரே சொல்லிட்டாரு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அப்புறம் ஏன் உங்களுக்கு ஏன் தயக்கம்? அதனால வந்து கரியால வேலை வெட்டி இல்லாமல் இருக்காரு, பேரை மாத்திர. சரி, இன்னைக்கு எல்லாருமே ஒரிஜினல் பேரோட்ட இருக்கீங்களா? இன்னைக்கு என்னோட பேரு ரிஜிஸ்டர்ல வந்து கருப்பையா, சரியா? என்ன ஊர்ல கூப்பிடுறது தினேஷ் மல்லர். நான் வந்து அப்போதைக்கு வந்து முகநூல்ல தினேஷ் மலர்னே நான் அடையாளப்படுத்தி, தினேஷ் தேவேந்திரன் அடையாளப்படுத்திருந்தேன். அப்புறம் நான் தினேஷ் மல்லர்னு போட்டு வந்துட்டேன். கருப்பையான்ற தினேஷ் மல்லர்னு நான் சொல்லியிருக்கேன். அப்ப இதுக்காண்டி வந்து பேர் கூட போலியா? எவ்வளவு வேணா முரண்பாடை கொண்டு போயிட்டே இருக்கலாம். நான் மறுபடியும் சொல்றேன், இன்ன வரைக்கும் சொல்றேன், எத்தனையோ இடங்களுக்கு போறோம். இதே மறவர் சமூகத்தை சார்ந்த எத்தனையோ பேர்கள் வந்து பிரதர் எவ்வளவு விஷயம் நடந்தாலும் கரெக்டாக காரியமாக சில விஷயங்களை கொண்டு போறீங்க, வாழ்த்துக்கள்னு சொல்லத்தான் செய்றாங்க. ஏன் இப்ப நடத்தக்கூடிய திருமாறன் நடத்தக்கூடிய மாநாட்டிலோட வந்து என் ஊருக்கு வந்து, சரியா, வந்து என் ஊருக்கு வந்து அவங்க வந்து பொறுப்பாளர். எனக்கு நினைச்சிருந்தா ஆபீஸ்ல வச்சு பத்திரிக்கை வச்சுட்டு போயிருக்கலாமே. என் ஊருக்கு வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போறாங்க. அதாவது என் பள்ளி விழா ஆண்டு நடந்துட்டு இருக்குது. அன்னைக்கு எங்க வந்து அவ்வளவு சிரமத்துல வந்து எனக்கு வந்து நீங்க கண்டிப்பா மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து மதிச்சு வச்சுட்டு போறாங்க. அப்ப அப்படித்தான் நாங்க வந்து சம்பாரிச்சு வச்சிருக்கோம் எல்லாத்தையும். எங்க தேவேந்திர வேளாண் சமூகத்துல யாரா ஒரு ஆள் உங்களை கூப்பிட சொல்லுங்க. அப்போ திருமாறனை கூப்பிடுவாங்க, மகாராஜனை கூப்பிடுவாங்க, இன்னும் உங்க சமூகத்தில் எத்தனை பேர் வேணாலும் கூப்பிட தயாரா இருக்காங்க. சமூக நீதியோட சமத்துவத்தோட அதே போல தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மள்ளர் மறவர்கள் ஒற்றுமைக்காக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்கள கூப்பிடுறதுக்கு என் சமூகத்திலும் தயாரா இருக்காங்க. சரியா? கள்ளர்களுக்கான ஒரு தலைவர்களா அண்ணன் திருமாறன் அவர்கள் இருக்காங்க. அகமுடையாருக்கான ஒரு தலைவராக வந்து அண்ணன் ஆதிநாராயணா இருக்காங்க. உங்களுக்கான ஒரு நல்ல தலைவரா நாங்க யாரா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறோம். சரியா? அதனால வந்து இந்த ஒருத்தர் கேள்வி கேட்டானே, ஏன்னா தொடர்ந்து நீங்க சொல்றீங்களே இந்த ஒரு 4 பேர் தான். அந்த 4 பேர் யார் யாரை நீங்க சொல்றீங்க, நானே சொல்லிடுறேன். ஒன்று கரியால மலர் சொல்லுவீங்க, இல்லை ரெண்டாவது என்னைய சொல்லுவீங்க, மூணாவது அண்ணன் செந்தில் மலர் சொல்லுவீங்க, ஒரு அக்கா ரேணு அக்கா நீங்க சொல்ல வாய்ப்பு இருக்கு, அப்புறம் அண்ணன் நாராயணன், ஒரு 5 பேரை இவரை தான் நீங்க சொல்லுவீங்க. ஒப்பனா ஒரு 4 பேர் தான் 5 பேர் தான் அப்படின்னு சொன்னீங்க. இவங்க தான் சமூகத்தில் சிக்கிறேன். நான் யாருன்னு தெரியுமா சொல்லுவேன்? உங்க ஒரு ஆளை தவிர அந்த சமூகத்தில் வேற யாருமே கிடையாது. நான் ஓப்பனா சொல்லுவேன், உங்க ஒரு ஆளை தவிர வேற அந்த சமூகத்தில் யாருமே குற்றம் சொல்ல மாட்டோம். ஒரு காலத்துல கரடு முரடா இருந்த ஆட்கள் தான் எல்லாருமே. ஆனா இன்னைக்கு என்ன தேவை, அரசியலுக்கு என்ன தேவை அப்படின்றத தெளிவா அவங்க காய் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம சும்மா சுயசாதி பெரும் பேசினா மட்டும் போதாது, அடுத்த சமூகம் ஒற்றுமை இருந்தா தான் நம்ம தேர்தலில் களங்காண முடியும், நம்ம இணக்கத்துக்கு இருந்தா தான் எல்லாரோட இது வேணும் அப்படின்னு. அப்ப எனக்கு என் சாதி மட்டும்தான் முக்கியம் நினைக்கிறாள் என்ன பண்ணும், சொந்த சாதிக்காரன் உற்பத்தி பண்ணக்கூடிய அரிசியை தான் திங்கணும், சொந்த சாதிக்காரன் நெய்கிற துணியை தான் போட்டுக்கணும், என்ன குடிக்கிற தண்ணி அப்படியே தான் இருக்கணும் போற இடத்துல கூட. சரியா? உங்க வீட்டுல ஒரு கழுவுற அந்த பாத்ரூமா இருந்தாலும் சொந்த சாதிக்காரால வச்சுதான் முடிக்கணும், அப்படி பண்ணணும். சரியா? அதை விட்டு போட்டு பேசணும்னா எவ்வளவு வேணாலும் பேசலாம் நண்பா. சரியா? இனிமேல் அண்ணன் சொல்றதுக்கு வேலை இல்லை.
அதனால் இனிமேல் நண்பர்னே சொல்லுவேன், நண்பரே பேசுகிறதுக்கே எவ்வளோ விஷயங்கள் பேசலாம், எங்களுக்கு அது நோக்கங்கள் கிடையாது. இது வரைக்கும் என் சமூகம் இழந்த இழப்புகள் போதும். அதே போல் உங்கள் சமூகத்தில் இழப்புகள் இல்லாமல் இருந்துட்டு போகுது. சரியா? இனிமேலாவது உங்கள் சமூகத்தை சார்ந்தவங்களும் வழக்கில் சிக்கிடக்கூடாது. தேவையில்லாமல் யாராவது ஒருத்தர் உணர்வு பூர்வமாக தூண்டுறத அடிப்படையில் உங்களோட லைஃப்பை கெடுத்துக்காதீங்கன்னு அவங்களுக்கும் சேர்ந்தா நாங்கள் வந்து அட்வைஸ் சொல்லிட்டு வந்துருக்கோம். இன்றைக்கி நான் மறுபடியும் முன்ன சொன்னதை இப்பயும் நான் சொல்கிறேன். யார் பாண்டியன் தெரிஞ்சோன்னே மறுபடியும் தூக்கிய கொண்டு கிரீடத்தை உட்கார வச்சு நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் வந்து கிரீடத்தை உட்கார வச்சு நீ தான் பாண்டியன் மணிமுடம் சூட போகிறது கிடையாது. சரியா? யார் பாண்டியரோ நீ உனக்கான ஆதாரம் இருந்தால் நீ போட்டுக்கிட்டே இரு, உனக்கு எதிராக வந்து நாங்கள் போட்டுட்டு இருக்க போகிறது கிடையாது. நீங்கள் எங்களை சுரண்டுறதுக்கு நாங்களும் பதில் கொடுக்காம போகல. வரலாற்று முரண்பாடுகள் எல்லாத்துக்குமே இருக்கத்தான் செய்யும். சரியா? முடிஞ்சால் இதை களையணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பொது இடம் அன்னை திருமாறன் வீடு, நீங்கள் எப்போன்னு சொல்லுங்கள், நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம், தயாராக. அதை விட்டு முகநூலில் வந்துக்கிட்டு கரிகாலனுக்கு வந்து பேர் கிடையாது, அட்ரஸ் கிடையாது, நாடோடிய திராரு, சம்பாரிச்சிட்டு ஊரில் வாங்கி பொழைச்சிட்டு திர்றாரு அப்படின்னு சொல்லாதீங்க. இங்கே எவனுமே யோக்கியம் கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் செஞ்சுக்கிட்டு ஒரு கட்டட இந்திய மாதிரி கட்டட வேலைக்கு போய்கிட்டோ இல்லை ஒரு தொழில் பண்ணிக்கிட்டோ இல்லை வேற ஏதாவது இது பண்ணிக்கிட்டே கிடையாது. சரியா? ஒவ்வொரு ஆளும் என்னென்ன வேலை செய்கிறாங்க, யார் யார் நான் சமூகத்துக்கு இந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னென்ன வேலை செய்கிறான்றத மக்களுக்கும் தெரியும், எங்களை போன்ற ஆட்களுக்கும் தெரியும். அதனால் வந்துக்கிட்டு கரியால வேலைக்கு போகிறாரா போகலையா, அவர் அட்ரஸ் இல்லாமல் இருக்கிறாரா, இதெல்லாம் தேவையில்லாமல் பேச வேணாம். சரியா? நீங்கள் நினச்சா ஒன்றே ஒன்று செய்ய முடியும், கூலிப்படையை வச்சு அவருக்கு ஏதாவது பண்ண முடியும். ஒன்று அச்சுறுத்தல் பண்ணுவீங்க, இல்லைன்னா அவரை காலி பண்ணுறதுக்கு ஏதாவது வேலை செய்யுங்க. நான் ஓப்பனாகவே இதில் நான் சொல்கிறேன், ஏன்னா உங்களோட பேச்சு அப்படி தான் இருக்குது. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக தான் நான் பேசுகிறேன், அவ்வளோதான் இருக்கும். சரியா? அதனால் வந்து அவர் இதை விட எல்லாத்தையும் கடந்து அந்த கரடு முரடான பாதையில் கடந்து தான் அவர் வந்திருக்காரு. சரியா? அதனால் இந்த சமூகம் பெருசாக வந்து அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னுலாம் கிடையாது. சரியா? அவர் இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச மட்டும் வரலாற்றில் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த மக்கள்கிட்ட கடத்தணும்னு ஆசைப்படுறாரு. அப்படித்தான் இங்கே எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்கோம். சரியா? இதில் ஈகோ பார்த்தோ நீ நான் போட்டி ஓட்டோ இங்கே ஒன்றும் நம்ம சாதிக்க போகிறது கிடையாது. இதைத்தான் நான் சொல்ல வரேன். சரியா? அதுக்கு மீறி நீங்கள் பாண்டியர் அப்படின்னு உங்களுக்கான ஆதாரம் இருந்தால் பொதுத்தளத்தில் போட்டு போங்க ராஜா. அதை விட்டுட்டு சும்மா வந்துக்கிட்டு அப்பாவி இளைஞர்களை தூண்டி விட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் சொன்னோன்னே வீடியோ போடுறதுக்கு 10 பேரும், கிண்டல் கேலி செய்கிறதுக்கு 10 பேரும் வீடியோ பேசுறதுக்கு இருக்காங்கிறக்காண்டி என்ன வேணாலும் பேசிடக்கூடாது. நீங்கள் பண்ணக்கூடிய ரிவெஞ்சை நாங்களும் வந்து கிண்டல் கேலி பண்ணி போடலாம். ஆனால் நீங்கள் பண்ண வேலையை அதையே திருப்பி நாங்களும் 10 பேரை வச்சு செய்ய முடியும். ஆனால் செஞ்சால், ஆனால் எங்கள் மேலே ஒரு மதிப்பும் இந்த பசங்களா நல்லா நீட்டாக பதிவு பண்ணுறாங்க, நல்ல விஷயத்தை கொண்டு போகிறாங்கன்ட்டு நிறைய பேர் எங்களையும் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க மனசு சுழிச்சிடக்கூடாது. ஏன்னா நாங்கள் பேசக்கூடிய ஒரு சில வார்த்தையிலேருந்து ஆயிடக்கூடாதுங்கிறக்காண்டி பார்க்குறோம். சரிங்களா? நீங்கள் தேவையில்லாமல் உழைச்சூடு அதைச்சூடு நீங்கள் மறுபடியும் எங்களை சுரண்டுறீங்க. அவர் மறுபடியும் அவர் ஆரம்பிச்சார், அவ்வளோதான் விஷயம். சரியா? மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம், அரசியல் ரீதியாக நீங்கள் பயணிங்க, நாங்களும் அரசியல் ரீதியாக பயணிக்க நாங்கள் தயாராக தான் இருக்கோம். இல்லை மறுபடியும் நான் பாண்டியர் தூக்கிட்டு கையில் எடுத்துகிட்டு நான் வருவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா சும்மா முகநூலில் வர வேணாம். முடிஞ்சால் உங்கள் யூடியூப் சேனலில் நாங்கள் தான் பாண்டியர் பாண்டியர்னு தரவுகளை எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க, உங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் ஒருபோதுமே வந்து அவர் இது சொல்கிறது பொய், இது சொல்கிறது பொய், இது மாதிரி வரலாற்று திருடர் அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். சரியா? அதனால் வந்துக்கிட்டு தேவையில்லாமல் இந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள சிக்கலை உருவாக்குற வேலையை விட்டு விட்டு ஆதாரம் எங்கே தான் பொதுத்தளத்தில் போடுங்க, இல்லை நேரில் உட்கார விவாதிக்கிறதுக்கு ரெடி பண்ணுங்க. அதை விட்டு விட்டு முகநூலில் வந்துக்கிட்டு அப்பாவி இளைஞர்களை தூண்டாதீங்கன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிறோம். மருதநல குடிகளான மல்லரனும் பல்லரனும் பாண்டியனும் தேவேந்திர வேளா சமுதாய உறவுகள் ஸ்ரீ சாதி பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். என்னால் வேலை சுமைகள் சில சிக்கல் நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். இதனால தான் என்னால் தொடர்ந்து நான் காணொலி பதிவு பண்ண முடியலை. சரிங்களா? விரைவில் என்னோட சில கஷ்டங்களை நான் தீர்த்து விட்டு விரைவில் இந்த எப்போதும் தொடரக்கூடிய பணி வந்து தொடருன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன்.